அல்லேலூயா. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த நாளிலும் கூட நம்முடைய வேத தியானத்துக்கு ஆதாரமாக மத்தேயு எழுதின சுவிசேஷம் 3ஆம் அதிகாரம் 11வது வசனத்தை யாராவது வாசிக்கலாம். மத்தேயு 3ஆம் அதிகாரம் 11வது வசனம்.
மனம் திரும்புதலுக்கென்று நான் ஜலத்தினால் உங்களுக்கு ஞானஸ்நானம் கொடுக்கிறேன்.
மனம் திரும்புதற்கென்று நான் ஜலத்தினால் உங்களுக்கு ஞானஸ்நானம் கொடுக்கிறேன்.
எனக்கு பின் வருகிறவரோ என்னிலும் வல்லவராயிருக்கிறார்.
எனக்கு பின் வருகிறவரோ என்னிலும் வல்லவராயிருக்கிறார்.
அவருடைய பாத ரட்சைகளை
அவருடைய பாதரட்சைகளை சுமக்கிறதற்கு நான் பாத்திரன் அல்ல.
சுமக்கிறதற்கு நான் பாத்திரன் அல்ல. அவர் பரிசுத்த ஆவியினாலும்
அவர் பரிசுத்த ஆவியினாலும் அக்கினியினாலும் உங்களுக்கு ஞானஸ்நானம் கொடுப்பார்.
அக்கினியினாலும் உங்களுக்கு ஞானஸ்நானம் கொடுப்பார்.
யோவான் ஸ்நானன் சொல்லிய வார்த்தைகளை தான் நாம் வாசிக்க கேட்டிருக்கிறோம். இயேசு கிறிஸ்து பரிசுத்த ஆவியினாலும் அக்னியினாலும் உங்களுக்கு ஞானஸ்நானம் கொடுப்பார். அல்லேலூயா. அக்னியை குறித்து நாம் தொடர்ந்து பார்த்துக் கொண்டிருக்கிறோம். ஸ்தோத்திரம். அக்னி எழுப்புதலையும் கர்த்தருடைய மகிமையையும் குறிக்கிறது என்று கடந்த வாரத்தில் நாம் தியானித்தோம். இந்த நாளிலே நாம் பார்க்க போற காரியம் என்ன என்று சொன்னால், அக்னி பரிசுத்த ஆவியை குறிக்கிறதாக இருக்கிறது. அல்லேலூயா. ஆமா, அங்கே அவர் சொல்லியிருக்காரு பாருங்க, பரிசுத்த ஆவியினாலும் அக்னியினாலும் உங்களுக்கு ஞானஸ்நானம் கொடுப்பார். அந்த அக்னி எதை குறிக்கிறது? பரிசுத்த ஆவியை குறிக்கிறதாக இருக்கிறது. எனக்கு அன்பானவர்களே, உயிர்த்தெழுந்த ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து சொன்னார், நீங்கள் சில நாளைக்குள்ளே பரிசுத்த ஆவியினாலே ஞானஸ்நானம் பெறுவீர்கள். ஆமென். சில நாளைக்குள்ளே பரிசுத்த ஆவியினாலே ஞானஸ்நானம் பெறுவீர்கள் என்றார். ஸ்தோத்திரம். அதைத்தான் அப்போஸ்தலர் 1:4 வாசிக்கிறோம். எனக்கு அன்பானவர், ஆகவே இந்த பிதாவின் வாக்குத்தத்தம் நிறைவேற காத்திருங்கள் என்று கட்டளையிட்டார். இந்த வார்த்தை அப்போஸ்தலர் 1ஆம் அதிகாரத்திலே ஆண்டவராய் இயேசு சொன்ன வார்த்தை அப்போஸ்தலர் 2ஆம் அதிகாரத்திலே நிறைவேறியது. அல்லேலூயா. அங்கே 120 பேர் அந்த மேலறையிலே ஒருமனப்பட்டு ஓரிடத்திலே கூடி வந்தார்கள். அல்லேலூயா. ஒருமனப்பட்டு மேலறையிலே கூடி வந்தார்கள். அப்பொழுது அக்கினிமயமான நாவுகள் போல பிரிந்திருக்கும் நாவுகள் அவர்கள் ஒவ்வொருவர் மேல வந்து என்ன செய்தது? அமர்ந்தது என்று எழுதப்பட்டிருக்கிறது. அக்கினிமயமான நாவுகள். எப்படிப்பட்ட நாவுகள்? அக்கினிமயமான நாவுகள் ஒவ்வொருவர் மேலையும் வந்து அமர்ந்தது. 120 பேர் கூடியிருந்தார்கள். 120 பேர் மேலையும் அக்கினிமயமான நாவுகள் என்ன செய்தது? வந்து இறங்கியது. அப்படின்னா என்ன அர்த்தம்? பரிசுத்த ஆவியானவர் அக்கினியாய் அவர் இறங்கினார். அல்லேலூயா. அக்கினியாய் இறங்கினார். சோத்திரம். இங்க வாசிக்கிறோம், அவர்கள் எல்லாரும் பரிசுத்த ஆவியினாலே நிரப்பப்பட்டு ஆவியானவர் தங்களுக்கு தந்தருளின வெவ்வேறு பாஷைகளை பேச தொடங்கினார்கள். ஆமென். ஸ்தோத்திரம். பரிசுத்த ஆவியினால் நிரப்பப்படும் பொழுது அங்கே ஆவியானவர் சில புதிய நவமான பாஷைகளை நமக்கு கொடுக்கிறவராய் இருக்கிறார். நமக்கு தெரியாத பாஷையை நம்மை கொண்டு அவர் என்ன செய்கிறார்? பேச வைக்கிறார். எனக்கு அன்பானவர்களே, ஸ்தோத்திரம். இதைத்தான் நம்ம அப்போஸ்தலர் 2ஆம் அதிகாரத்திலே 1 முதல் 4 முடிவு வசனங்களை நம்ம பார்க்க முடியும். ஸ்தோத்திரம். அப்ப ஒருமனப்பட்டு எங்கே கூடி வருகிறோமோ அங்கே பரிசுத்த ஆவியானவர் அக்கினியாய் இறங்குவார். ஆமென். அது எந்த ஒரு சந்தேகமே இல்லை. ஒரு மனதோடு கூடி வரணும். எவ்வளவு திரளான ஜனங்களா இருந்தாலும் அவருடைய மனம் எப்படி இருக்கணும்? ஒரு மனமா இருக்கணும். இருதயம் ஒரு மனமா இருக்கணும். இருந்தால் அங்கே பரிசுத்த ஆவியானவர் இறங்கி வருவார். அக்கினியாய் இறங்கி வருவார். அக்கினியாய் இறங்கி வருவார். அது மாத்திரமல்ல, ஸ்தோத்திரம், வேதத்துல வாசிக்க முடியும். 133ஆம் சங்கீதம் முதலாவது வசனத்திலே விதமாய் நம்ம வாசி சங்கீதம் 133:1, இதோ சகோதரர் ஒருமித்து வாசம் பண்ணுகிறது எத்தனை நன்மையும் எத்தனை இன்பமுமானது. அல்லேலூயா. ஸ்தோத்திரம். பாருங்கள், ஒரு மனதோடு கூடி வரும் பொழுது, வாசம் பண்ணும் பொழுது அங்கே ஆவியானவர் இறங்குகிறார். அது எத்தனை நன்மையும் அது எத்தனை இன்பமுமானது என்று எழுதப்பட்டிருக்கிறது. ஸ்தோத்திரம். அப்ப ஒரு மனதோடு கூடி வருகிறது மட்டுமல்ல, வசனத்தை கேட்டவர்கள் மேலும் ஆவியானவர் இறங்கினார். ஹல்லேலூயா. ஆமா, அப்போஸ்தலனாகிய பேதுரு கொர்நேலியு வீட்டிலே அங்கே பிரசங்கம் பண்ணுகிறார். வசனத்தை அவன் பிரசங்கம் பண்ணுகிறான். வசனத்தை கேட்டவர்கள் அத்தனை பேர் மேலையும் பரிசுத்த ஆவி என்ன செய்தார்? இறங்கினார். அல்லேலூயா. இப்ப ஒருமனப்பட்டு கூடி வரும் பொழுதும் பரிசுத்த ஆவி அக்கினியா இறங்கினார். வசனம் பிரசங்கிக்கப்படும் பொழுதும் பரிசுத்த ஆவி என்ன செய்கிறார்? அக்கினியாய் இறங்கினார். வேதம் சொல்லுகிறது அப்போஸ்தலர் 10:44 இந்த வார்த்தைகளை பேதுரு பேசிக் கொண்டிருக்கையில் வசனத்தை கேட்டவர்கள் யாவர் மேலும் பரிசுத்த ஆவியானவர் இறங்கினார். ஏதோ ஒன்று ரெண்டு பேர் மேல மாத்திரமல்ல, யாவர் மேலும் பரிசுத்த ஆவியானவர் இறங்கினார் என்று எழுதப்பட்டிருக்கிறது. அப்ப பரிசுத்த ஆவியின் நிறைவை யாவரும் பெற்றுக்கொள்ள வேண்டும். இதை ஒரு சிலருக்கு மாத்திரம் அருளப்படுகிறது அல்ல, பரிசுத்த ஆவியானவருடைய நிறைவு எல்லாருக்கும் அருளப்படுகிறது. அப்ப அந்த நிறைவை நீங்கள் நான் என்ன செய்ய பெற்றுக்கொள்ள வேண்டும். அவர் உங்களை நிரப்ப ஆயத்தமா இருக்கிறார். அவரிடத்துல எந்த ஒரு தடையுமே கிடையாது. தடை இருக்கா அவரிடத்துல? தடை இல்லை. நம்ம தாழ்த்தி விசுவாசத்தோடு வந்து அவர் என்ன செய்யணும்? பரிசுத்த ஆவியின் நிறைவை பெற்றுக்கொள்ள வேண்டும். எனக்கு அன்பானவர்களே, ஸ்தோத்திரம். இயேசு சொன்னார், சத்திய ஆவியாகிய பரிசுத்த ஆவியானவர் என்றென்றைக்கும் உங்களுடனே கூட இருப்பார். இந்த ஆவியானவர் இறங்கி விட்டார் நமக்கு என்னென்றைக்கும் அவரோடு கூட, அவர் நம்மோடு கூட இருப்பார். அல்லேலூயா. ஆமா, சகல நாட்களிலும் பரிசுத்த ஆவியானவர் நம்மோடு கூட இருப்பார். அதான் யோவான் 14:16 சொல்லுகிறார், நான் பிதாவை வேண்டிக் கொள்ளுவேன், அப்பொழுது என்றென்றைக்கும் உங்களுடனே கூட இருக்கும்படிக்கு சத்திய ஆவியாகிய வேறொரு தேற்றவாளனை அவர் உங்களுக்கு தந்தருளுவார். ஆவியானவர் நம்மோடு கூட இருப்பது இது ஒரு எத்தனை பெரிய ஒரு சிலாக்கியம். ஆமென். எத்தனை ஒரு பெரிய ஆசீர்வாதம் பாருங்க. உலகத்தாருக்கு கிடைக்காத ஒரு மாபெரும் ஒரு ஆசீர்வாதம். ஆமென். ஆமா, உங்களோடு என்னோடு ஆவியானவர் இருக்கிறார். பரிசுத்த ஆவியானவர் நம்மோடு கூட இருக்கிறார். இந்த பரிசுத்த ஆவியானவர் நம்மிடத்துல வருகிற பொழுது சோத்திரம், உங்களுடனே கூட இருக்கும் பொழுது என்னென்ன நன்மைகள் கிடைக்கும் என்று பார்ப்போமானால், அருமையானவர்களே, ஆவியானவர் வந்தா நீங்க பலன் அடைவீர்கள். ஆமென். பரிசுத்த ஆவியானவரிடத்துல வருகிற பொழுது நீங்கள் பலன் அடைவீர்கள். அது மாத்திரம் உலகமெங்கும் சாட்சிகளாக இருப்பீர்கள். எங்கே போனாலும், உலகத்தின் எந்த மூலைக்கு போனாலும் நீங்கள் எப்படிதான் இருப்பீர்கள்? சாட்சிகளா இருப்பீர்கள். அல்லேலூயா. இயேசுவுக்கு நீங்க தான் சாட்சிகள். ஆமென்.
ஆமென்.
ஆமா. இயேசுவை காண்பிப்பதற்கு வேற ஒன்றை கொண்டு போகணும்னு அவசியம் இல்லை. நீங்க போய் முன்னாடி நின்று நான் தான் இயேசுக்கு சாட்சி என்று சொல்லி என்ன சொல்லலாம்? சாட்சி பகரலாம். நான் தான் சாட்சி. இயேசு உயிரோடு இருக்கிறார், இயேசு வாழ்கிறார், இயேசு ரட்சகர் என்று சொல்வதற்கு நான் தான் சாட்சி என்று சொல்லி சொல்ல முடியும். எங்கே போனாலும் நீங்க தான் சாட்சிகள். அதுதான் அப்போஸ்தலர் 1:8 வாசிக்கிறோம். பரிசுத்த ஆவி உங்களிடத்துல வருகிற பொழுது நீங்கள் பலனடைந்து எருசலேமிலும் யூதேயா முழுவதிலும் சமாரியாவிலும் பூமியின் கடைசி பரியந்தமும் எனக்கு சாட்சிகளாக இருப்பீர்கள் என்றார்.
கடைசி.
பரிசுத்த ஆவி வந்தா என்ன வரும்? பலன் வந்துடும். ஆமென். அவர் சும்மா ஏதோ வந்துட்டு போறவர் அல்ல. சும்மா வந்தாரு, விசிட் பண்ணிட்டு போயிட்டாரு, என்ன ஒண்ணுமே பிரயோஜனம் இல்லையே அப்படின்னு சொல்லும்படியா இருக்காது. வந்தா உங்களுக்கு பலன் கிடைக்கும். ஆமென். ஆமா, சாட்சியுள்ள வாழ்வை தருவார். பலன் மட்டுமல்ல, பலத்தின் மேல பலன் அடைவீர்கள். வேதம் சொல்லுகிறது, அவர்கள் பலத்தின் மேல் பலம் அடைந்து சீயோனிலே தேவ சந்நிதியிலே என்ன செய்வார்கள்? காணப்படுவார்கள் என்று சங்கீதம் 84:7 வாசிக்கிறோம். பலத்தின் மேல் பலன் அடைந்து. அல்லேலூயா. ஆமா, எனக்கு அன்பானவர்களே, ஆவியான் வரும் பொழுது ஏதோ ஒரு லிமிட்டா ஆண்டவர் ஒரு பலனை கொடுக்கிறது மட்டுமல்ல, பலத்தின் மேல பலம். ஆமென். பலத்தின் மேல பலம் கொடுப்பார். விசுவாசிக்கிறீங்களா? ஆமென். அல்லேலூயா. பலத்தின் மேல் பலம் கொடுப்பார். அது மாத்திரமல்ல, மகிமையின் மேல் மகிமை கொடுப்பார். ஆமென். பலத்தின் மேல் பலம், மகிமையின் மேல மகிமை கொடுப்பார். வேதம் சொல்லுகிறது. ஸ்தோத்திரம். 2 கொரிந்தியர் 3ஆம் அதிகாரம் 18வது வசனத்திலே நான் வாசிக்கிறேன். நாம் எல்லாரும் திறந்த முகமாய் கர்த்தருடைய மகிமையை கண்ணாடியிலே காண்கிறது போல கண்டு ஆவியாய் இருக்கிற கர்த்தரா யாரால? ஆவியா இருக்கிற கர்த்தரால். அந்த சாயலாகத்தானே மகிமையின் மேல் மகிமை அடைந்து என்ன செய்யப்படுகிறோம்? மறுரூபப்படுகிறோம். ஆவியானவர் இறங்கும் பொழுது, ஆவியான அக்கினியா இறங்கும் பொழுது அந்த சாயலிலே தேவன் நம்ம என்ன செய்கிறார்? மறுரூபப்படுத்துகிறார். எப்படி மறுரூபப்படுத்துகிறார்? மகிமை மேல மகிமையை கொடுத்து, ஆமென், பலத்தின் மேல பலத்தை கொடுத்து, மகிமை மேல மகிமையை கொடுத்து ஆண்டவர் என்ன செய்கிறார்? நம்மை மறுரூபப்படுத்துகிறார். விசுவாசிக்கிறீங்களா? ஆமென், அல்லேலூயா. ஆவியானவர் வந்தா சும்மா வந்தா போன்னு இருக்க மாட்டார். வந்தா உங்களுக்கு மகிமை மேல மகிமை. ஆமென். பலத்தின் மேல பலம். ஏனென்றால் அவர் அக்கினியா இறங்குகிறார். அங்கு வெகு தெளிவாய் சொல்லப்பட்ட அந்த சாயலாகத்தானே மகிமை மேல் மகிமை அடைந்து மறுரூபப்படுகிறோம். எனக்கு அன்பானவர்களே, அந்த ஆவியானவருடைய இந்த அக்கினி அபிஷேகத்தை நீங்கள் நான் பெற்றுக்கொள்வது எத்தனை அவசியம். ஆமென். ஆம், இதை குறித்து நம்ம ஒருபோதும் அசட்டையா இருக்கக்கூடாது. ஒரு நாள் ஆவியானவருடைய அபிஷேகம் நமக்கு தேவை. ஆமென். வாரத்துல ஒரு நாள் ஆவியானவர் ஜெபம் பண்ணா போதாது. வாரத்துல 7 நாள் எப்படிதான் ஜெபிக்கணும்? ஆவிக்குள்ளாக தான் ஜெபிக்கணும். ஆவி நிறைஞ்சுதான் ஜெபிக்கணும். அந்நிய பாஷையில தான் ஜெபிக்கணும். எனக்கு அன்பானவர்களே, என்று சொன்னால் அவர் வரும்பொழுதுதான் நமக்கு நிறைவான பலன் கிடைக்கிறது. பலத்தின் மேல பலம், மகிமையின் மேல மகிமை. எனக்கு அன்பான, அது மாத்திரமல்ல, ஆவியானவர் வந்தா உங்களை சகல சத்தியத்திற்குள் நடத்துவார். ஒரு மனிதனுடைய ஆவிக்குரிய வாழ்க்கை ஏதோ ஒரு சில சத்தியத்துல மாத்திரம் கட்டி எழுப்பப்படக்கூடாது. நல்லா புரிந்து கொள்ளுங்க. சகல சத்தியத்தினாலும் கட்டி எழுப்பப்பட வேண்டும். ஆமென். ஏன்னா அந்த வேத புத்தகம் அனைத்தும் சத்தியங்கள் அடங்கி இருக்கிறது. ஏதோ ஒரு சில சத்தியங்களை மாத்திரம் தெரிந்து வைத்துக் கொண்டு அதில் மாத்திரம் நடந்து கொள்வது போதாது. சகல சத்தியத்தினாலே நம்முடைய ஆவிக்குரிய ஜீவியம் கட்டி எழுப்பப்பட வேண்டும். ஆவியானவர் வந்தா சகல சத்தியத்திற்குள்ள நம்மை நடத்துவார். ஆமென், ஹல்லேலூயா, ஸ்தோத்திரம். அது மாத்திரமல்ல, வரப்போகிற காரியங்கள் எல்லாம் உங்களுக்கு அறிவிப்பார். எத்தனை ஒரு மகிமையான காரியம் பார். வரப்போகிற காரியங்களை உங்களுக்கு என்ன செய்வார்? அறிவிப்பார். யோவான் எழுதின சுவிசேஷம் 16ஆம் அதிகாரம் 13வது வசனத்தை யாராவது ஒரு வாசியுங்கள். யோவான் 16:13. சத்திய ஆவியாகி அவர் வரும்போது
சத்திய ஆவியாகிய அவர் வரும்போது சகல சத்தியத்திற்குள்ளும் உங்களை நடத்துவார்.
சகல சத்தியத்திற்குள்ளும் உங்களை நடத்துவார்.
அவர் தம்முடைய சுயமாய் பேசாமல்
அவர் தம்முடைய சுயமாய் பேசாமல்
தாம் கேள்விப்பட்டவைகள் யாவையும் சொல்லி வரப்போகிற காரியங்களை உங்களுக்கு அறிவிப்பார்.
யாவையும் சொல்லி வரப்போகிற காரியங்களை உங்களுக்கு அறிவிப்பார். யார் அறிவிப்பார்? பரிசுத்த ஆவியானவர், சத்திய ஆவியானவர் அறிவிப்பார்.
ஆமென்.
ஆமென், ஆமென்.
ஆமென்.
வரப்போகிற காரியங்களை அறிவிப்பார். உலகத்தில் என்ன சம்பவிக்க போகிறது, நம்முடைய குடும்பத்தில் என்ன சம்பவிக்க போகிறது, எல்லாவற்றையும் என்ன செய்வாரா? அறிவிப்பார். ஹல்லேலூயா. அந்த ஆவியானவர் வந்தாதான் அறிவிப்பார். ஆவியானவருக்கு இடம் கொடுக்கலைன்னா, அந்த நிறைவை பெற்றுக்கொள்ளலைன்னா அவர் அறிவிக்கிறதை நாம் கேட்க முடியாது, நாம் உணர முடியாது. ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
ஸ்தோத்திரம். அவர் அறிவித்துக் கொண்டுதான் இருக்கிறார். ஆனா அதை நீங்கள் நான் பெற்றுக்கொள்ள வேண்டுமானால் ஆவியானவருடைய அக்னி அபிஷேகத்தை நீங்கள் நான் என்ன செய்ய வேண்டும்? பெற்றுக்கொள்ள வேண்டும், பெற்றுக்கொள்ள வேண்டும். இந்த ஆவியானவர் என்ன செய்வார்? எல்லாவற்றையும் உங்களுக்கு போதிப்பார். இயேசு கிறிஸ்து சொன்ன எல்லாவற்றையும் உங்களுக்கு நினைப்பூட்டுவாரா? ஆமென்.
ஆமென்.
நீங்க எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்றீங்க, உங்களுக்கு கொஸ்டின் பேப்பர் கொடுத்தாச்சு, எக்ஸாம்கள் உட்காந்தாச்சு, கேள்வி எல்லாம் படிச்ச கேள்வியா தான் இருக்குது, படிச்ச கேள்வியா தான் வந்திருக்கு, ரொம்ப நல்லதுதான். ஆனா எழுதும் போது என்ன செய்யணும்? அப்ப அப்படியே என்ன செய்யறாங்க? ஆண்டவர் நினைப்பூட்டி கொண்டே இருக்கணும். அப்பதான் மடம் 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 எழுதணும். யோசிச்சு யோசிச்சு உட்காந்து எழுதிட்டு இருந்தா என்னத்துக்கு ஆகும்? டைம் ஐயோ எல்லாமே தெரியும், ஆனா எழுத டைம் இல்லையே. இப்ப ஆண்டவர் பாருங்க என்ன செய்யறார்? இங்க நினைப்பூட்டுகிறார். படித்த பாடங்களை என்ன பண்ணுகிறார்? நினைப்பூட்டு, மடம் மடன்னு நினைப்போட்டு நினைப்போட்ட கட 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 என்ன செய்யும்? கை ஓடிட்டே இருக்கும். அது போலத்தான் இயேசு சொன்ன யாவற்றையும் இந்த பரிசுத்தாவி என்ன செய்வார்? சொல்லுங்க, வாய் திறந்து நினைப்பூட்டுவா. அல்லேலூயா. அதான் சொல்லப்பட்டிருக்கிறது. நான் உங்களுக்கு சொன்ன எல்லாவற்றையும் அவர் அவர்களுக்கு நினைப்பூட்டுவா. ஆமென், நினைப்பூட்டுவா. ஸ்தோத்திரம். எனக்கு அன்பானவர்களே, இப்ப ஆவியானவரை பெற்றுக்கொள்வது எவ்வளவு அவசியம் பார்த்தீங்களா? பலன் கிடைக்கிறது, பலத்தின் மேல பலம், மகிமையின் மேல மகிமை, சகல சத்தியத்திற்குள்ளும் நடத்துகிறார். அது மாத்திரமல்ல, வரப்போகிற காரியங்கள் எல்லாம் உங்களுக்கு அறிவிப்பார். ஸ்தோத்திரம். வரப்போகிற யாவையும் சொல்லி அறிவிப்பார். அது மாத்திரமல்ல, இயேசு சொன்ன எல்லாவற்றையும் உங்களுக்கு என்ன செய்வார்? நினைப்பூட்டுவார். அது மாத்திரமல்ல, ஆவியானவர் என்ன செய்வாராம்? இயேசுவை குறித்து சாட்சி கொடுப்பார். யோவான் 15:26 சொல்லப்பட்டிருக்கிறது, சத்திய ஆவியாகிய தேற்றரவாளன் வரும் பொழுது அவர் என்னை குறித்து சாட்சி கொடுப்பார். இவர் வேற அவர் வேற இல்லை. ஆமென். இயேசுதான் ஆவியானவர், ஆவியானவர் தான் கர்த்தர். ஆமென். கர்த்தரே ஆவியானவர். ஆவியானவர் எங்கேயோ அங்கே விடுதலை உண்டு என்று எழுதப்பட்டிருக்கிறது. ஆகவே மூவர் ஒன்றாயிருக்கிறார்கள். பிதா, குமாரன், பரிசுத்த ஆவி மூவர் எப்படிதான் இருக்கிறார்கள்? ஒன்றாயிருக்கிறார்கள். நாம் எப்படி ஆவி, ஆத்ம, சரீரம் மூன்று ஒன்றாய் இருக்கிறோமோ அதே போல அங்கே தேவன் திரித்துவத்திலே அவர் இருக்கிறார். சொல்லப்பட்டிருக்க, அவர் என்னை குறித்து சாட்சி கொடுப்பார். ஆகவே நீங்கள் இந்த பரிசுத்த ஆவியினுடைய அக்னி அபிஷேகத்தை பெற்றுக் கொள்வது மிக அவசியம். ஆமென்.
ஆமென்.
ஆமா. அது என்ன அபிஷேகம்? அக்னி அபிஷேகம். அக்னியா இறங்குவார் அவர். விசுவாசிக்கிறீங்களா? ஆமாவா இல்லையா? ஆமா.
ஆமென்.
அது அக்னியா இறங்குவார் அவர்.
அக்கினி அபிஷேகம் இறங்குனா ஒரு சிலருக்கு என்ன செய்யும்? தாங்க முடியாது, தாக்கு பிடிக்காது, கீழே விழுந்துருவாங்க. ஏன்? அக்கினியா இறங்குற அவர். அல்லேலூயா. பரிசுத்த அக்கினியா இறங்குவார். சோத்திரம். இப்ப இந்த அக்கினி அபிஷேகத்தை பெற்றுக்கொண்டு நாம் ஒருபோதும் ஒரு குளிர்ந்து போன ஜீவியத்திலே நாம் ஜீவிக்க முடியாது. ஆவியிலே எப்படி இருங்கள்? அனலா இருங்கள். அக்கினி இறங்குச்சுன்னா பாருங்க, ஒரு அக்கினி வைக்கிறோம், கை என்ன ஆயிரும்? சூடாயிரும். அது போலதான் நீங்க ஆவியில எப்படி இருக்கணும்? அனலா இருக்கணும்.
அனலாய்.
ஆவியில எப்படி இருக்கணும்?
அனலாய்.
அனலா. Be fervent in spirits. ஏன்னா உங்களுக்குள்ள அக்கினி அபிஷேகம் இருக்கிறது. அக்கினி ஆவியானவர் உங்களுக்குள்ளே உலாவுகிறார். ஆவியில் அனலாயிருங்கள், அசதியாயிராமல் ஜாக்கிரதையாயிருங்கள், ஆவியில் அனலாயிருங்கள், கர்த்தருக்கு ஊழியம் செய்யுங்கள் என்று ரோமர் 12:11 வாசிக்கிறோம். அல்லேலூயா.
அல்லேலூயா.
ஆவியில் எப்படி இருக்க வேண்டும்?
அனலாய்.
அனலா இருக்கணும். வெதுவெதுப்பான ஜீவியம் வேண்டாம். வெளிப்படுத்தின விசேஷத்துல பாருங்க, லவோதிக்கியா என்கிற ஒரு சபை தூதனுக்கு கர்த்தர் சொல்லுகிறார், நீ அனலாயாவது குளிராயாவது இருந்தால் நலமாயிருக்கும், ஆனா நீ அனலும் இல்லை குளிரும் இல்லை என்று சொல்லி அவர் சொல்லுகிறதை பார்க்கிறோம். வெளிப்படுத்தல் 3:15 வாசிக்கிறோம் லவோதிக்கியா சபை குறித்து. அப்ப ஆண்டு என்ன வருகிற, நீ அனலாயிரு. வெதுவெதுப்பான ஜீவியம் அது கர்த்தராலே வாந்தி பண்ண போடுகிற ஒரு ஜீவியமா இருக்கிறது. அல்லேலூயா.
அல்லேலூயா.
சோதரம். இப்ப நம்ம எப்படி இருக்க வேண்டும்? ஆவியிலே அனலா இருக்கணும்.
அனலாய்.
கர்த்தருடைய அக்கினி அபிஷேகத்தை பெற்றுக்கொண்டு நீங்கள் ஆவியில் அனலாயிருங்கள். கர்த்தருக்காக எழுப்பி பிரகாசியுங்கள். ஆமென்.
ஆமென்.
கர்த்தருக்காக எரிந்து பிரகாசியுங்கள். எரிகிற தீபமாய் தீவட்டிகளாயிருங்கள். ஆமென்.
ஆமென்.
ஆமென். ஆகவே இந்த சோத்திரம் அக்கினி பரிசுத்த ஆவியானவரை குறிக்கிறது. அடுத்தபடியாக இன்னொரு காரியத்தை நம்ம பார்க்க போகிறோம். இந்த அக்கினி எதை குறிக்கிறது என்று சொன்னால் கர்த்தருடைய வார்த்தையை குறிக்கிறது. ஆமென்.
ஆமென்.
கர்த்தருடைய ஆவியானவரை குறிக்கிறது இந்த அக்கினி, கர்த்தருடைய வார்த்தையை குறிக்கிறது. எரேமியா 23ஆம் அதிகாரம் 29வது வசனத்தை யாராவது ஒரு வாசியுங்கள். எரேமியா 23:29. என் வார்த்தை அக்கினியை போலும் கன்மலையை நொறுக்கும் சமட்டியை போலும் இருக்கிறது அல்லவோ என்று கர்த்தர் சொல்கிறார்.
வார்த்தை அக்கினியைப் போலும் கன்மலையை நொறுக்கும் சம்மட்டியைப் போலும் இருக்கிறது அல்லவோ என்று கர்த்தர் சொல்கிறார்.
என் வார்த்தை எப்படி இருக்கிறது? அக்கினியை போல. ஆமென்.
ஆமென்.
கர்த்தருடைய வார்த்தை அக்கினியை போல இருக்கிறது. அது கன்மலையை நொறுக்கும் சம்மட்டி. சம்மட்டி என்று சொன்னால் ஹேமர் என்று எழுதப்பட்டிருக்கிறது ஆங்கிலத்தில். ஹேமர்னா என்ன? சுத்தியல்.
கடினமான பாறை கூட என்ன செய்யும்? உடைத்து பீஸ் பீஸாக்கிறோம், நொறுக்கிறோம். ஹல்லேலூயா. கர்த்தருடைய வார்த்தை அப்படிப்பட்ட தன்மை உள்ளதாக இருக்கிறது. அக்னியாய் இருக்கிறது, கன்மலையை நொறுக்கும் சமட்டியாய் இருக்கிறது என்று எழுதப்பட்டிருக்கிறது. ஹல்லேலூயா. அப்படின்னா என்ன அர்த்தம்? ஒருவேளை ஒருவருடைய இருதயம் கற்பாறை போல கடினமாக இருந்தா கூட ஆண்டவர் வார்த்தையை அனுப்பும் பொழுது இந்த கற்பாறை போன்ற இருதயம் கூட என்ன செஞ்சிடும்? நொறுங்கி சதையாய் மாறி. ஆமென். ரொம்ப கடினமா இருக்காருங்க என்று ஒருவர் நீங்க நினைக்கிறீங்களா? கர்த்தர் ஒரு வார்த்தை அனுப்புனா போதும், எவ்வளவு கடினமா இருந்தாலும் அதெல்லாம் அப்படியே நொறுங்கி, ஹல்லேலூயா, நொறுங்கி போய்விடும், சதையாய் மாறும். அந்த வேதம் அதான் சொல்லி ஆண்டவர் கல்லான இதயத்தை எடுத்துக்கொண்டு என்ன செய்கிறாரா?
சரியான.
சதையான இதயத்தை கொடுக்கிறார் என்று சொல்லி எசேக்கியேல் 11:19 வாசிக்கிறோம். ஏனென்று சொன்னால் தேவனுடைய வார்த்தையிலே ஜீவன் உண்டு. ஆமென்.
ஆமென்.
தேவனுடைய வார்த்தையில வல்லமை உண்டு. விசுவாசிக்கிறீர்களா? தேவனுடைய வார்த்தையில என்ன உண்டு?
வல்லமை.
ஜீவன் உண்டு, வல்லமை உண்டு. அது மாத்திரமல்ல, இருபுறமும் கருக்குள்ள எந்த பட்டயத்திலும் அது என்னதான்? கருக்கானது என்று எழுதப்பட்டிருக்கிறது. அது கருக்கான ஒரு பட்டயம். அது ஜீவனும் வல்லமை உள்ளது என்று சொல்லி எபிரேயர் 4:12 வாசிக்கிறோம். எனக்கு அன்பானவர்களே, கர்த்தருடைய வார்த்தை வல்லமை உள்ளது. அவர் ஒரு வார்த்தை சொன்னா போதும். ஆமென்.
ஆமென்.
ஆம். அவர் சொல்ல ஆகும், அவர் கட்டளையிட நிற்கும் என்று எழுதப்பட்டிருக்கிறது. ஒரு வார்த்தை சொன்னா போதும், எல்லாம் மாறிவிடும், இந்த சூழ்நிலைகள் மாறும். எனக்கு அன்பானவர்களே, கர்த்தருடைய வார்த்தை அக்னியாய் புறப்பட்டு வருகிறது. அக்னியாய் அவர் வாயிலிருந்து புறப்பட்டு வருகிறது. சோத்திரம். கர்த்தர் தம்முடைய வார்த்தையை அனுப்பும் பொழுது எந்த நோக்கத்திற்காக அனுப்புகிறாரோ அந்த அனுப்பின நோக்கம் என்ன செய்யும்? அது நிறைவேறும். ஆமென். ஒண்ணு பாருங்க, ஒண்ணு வீணா அனுப்புறது இல்லை. இப்ப உங்களுக்கு நேரா எனக்கு நேரா ஆண்டவர் ஒரு வார்த்தை அனுப்புகிறாருன்னு சொன்னால் ஏதோ ஒரு தற்செயலாய் அனுப்புகிறது அல்ல, ஒரு நோக்கத்திற்காக அனுப்புகிறார். நீங்கள் விசுவாசிக்கிறீர்களா?
ஆமென்.
ஆமென். ஹல்லேலூயா. ஒரு நோக்கத்திற்காக அனுப்புகிறார். அந்த நோக்கம் நம்மிலே முற்றிலுமா என்ன செய்யும்? அது நிறைவேறும். அதுதான் நாம் வாசிக்கிறோம். ஏசாயா 55:11, என் வாயிலிருந்து புறப்படும் வசனமும் அப்படியே இருக்கும், அது என்னிடத்தில் வெறுமையாய் திரும்பாமல் அது நான் விரும்புகிறதை செய்து அதை நான் அனுப்பின காரியம் ஆகும்படி வாய்க்கும்.
வாய்
கர்த்தர் விரும்புகிறதை செய்யும், அனுப்பின காரியம் ஆகும்படி என்ன செய்யும்?
வாய்
வாய்க்கும். ஏனால் கர்த்தருடைய வசனம் எப்படி வருகிறது? அக்கினியாய் நம்மை நோக்கி வருகிறது. ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
நம்ம கன்மலை நொறுக்கும் சம்மட்டியாய் வருகிறது. ஆகவே ஸ்தோத்திரம். என்ன காரியத்திற்காக அனுப்புகிறார் அந்த காரியம் வாய்க்கும். அதை விசுவாசிக்க வேண்டும், விசுவாசிக்க வேண்டும். எனக்கு அன்பானவர்களே, ஆண்டவர் அப்படியாய் வாய்க்க செய்கிறார்.
இயேசு அதுதான் பாருங்க, அவர் வார்த்தையை அனுப்புகிறார். அது மாத்திரம் நமக்கும் வார்த்தையை கொடுத்திருக்கிறார். நமக்கும் வார்த்தை, அவருடைய வார்த்தையை நமக்கு கொடுத்திருக்கிறார். இயேசு சொன்னார், யோவான் 17:14 யாராவது ஒரு வாசிக்கிறீங்களா? யோவான் எழுதின சுவிசேஷம் 17ஆம் அதிகாரம் 14வது வசனம்.
நான் உம்முடைய வார்த்தையை அவர்களுக்கு
உம்முடைய வார்த்தையை அவர்களுக்கு கொடுத்தேன்.
நான் உலகத்தான் அல்லாதது போல
நான் உலகத்தான் அல்லாதது போல அவர்களும் உலகத்தார் அல்ல.
அவர்களும் உலகத்தார் அல்ல.
ஆதலால் உலகம் பகைத்தது.
ஆதலால் உலகம் அவர்களை பகைத்தது.
நல்ல அந்த வார்த்தையை கவனிங்க. ஏன் வார்த்தையை சொல்லிட்டு நான் உலகத்தான் அல்ல அப்படிங்கிறார் அப்படின்னா ரெண்டுக்கும் சம்பந்தம் இருந்தது. சம்பந்தம் இல்லாம அவர் அங்க சொல்லல, ஒரு கனெக்ட் பண்ணல. அங்க நல்லா புரிந்து கொள்ளணும். உம்முடைய